ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. நான் உங்கள் டிஎஸ் கப்புள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து ஊறுகாய் தாளிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தாங்க டிஎஸ் கப்புள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், வடை சட்டி வந்து பற்ற வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம இதயம் நல்லெண்ணெய் வந்து அரை லிட்ரு எடுத்துக்கிறோம். இதயம் பாதி பாட்டில் ஊற்றிக்கிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து வந்து கடுவும் உளுத்தம்பருப்பும் எடுத்து வச்சுருக்கோம் அதில் போடுறதுக்கு ஊறுகாய் தாளிக்க. அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஐம்பது கிராம் வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் போட்டு தான் நம்ம வந்து இப்போ மிளகா ஊறுகாய் வந்து தாளிக்க போகிறோம். வந்து எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. வந்து கடுகு போட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், போட்டதும் நல்லா வந்து பொரிஞ்சு வருது கடுகு. நல்லா நல்லெண்ணெய் வாசம் வந்து நல்லா அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், கருவேப்பிலை வந்து போடுறோம். போடாத நல்லா பொரிச்சு வருது. எலுமிச்சங்காயை வந்து அதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சு வச்சுருக்கிற எலுமிச்சங்காயத்தை ஃபஸ்ட்டு பாதி போட்டு நம்ம வந்து நல்லா கலரி விட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் மீதி பாதி போட்டு கலரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது கிராம் மிளகாத்தூள் போட்டிருக்கோம் நாங்கள் இதில் போடுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், ஊறுகாய் வந்து தாளிச்சு விட்டு நல்லா அடுப்பு வந்து சிம்மில் வச்சு கம்மியாக வச்சு லைட்டாக பாருங்கள், நல்லா ஊற இருக்கும். இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஊறுகாய் தாளிக்கணும். நம்ம செடியில் காய்ச்ச எலுமிச்சம்பழம் பறித்து அது போட்டு உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு நல்லா உப்பு போட்டு ஊறின வெட்டி இந்த மாதிரி வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய் வந்து தாளிச்சிருக்காங்க. எங்கள் பாட்டி வந்து தாளித்தாங்க.
இங்க பாருங்கள், யார் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து என்னென்ன பொருள் வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோன்னா, அரை லிட்டர் இதயம் நல்லெண்ணெய், ஐம்பது கிராம் வந்து மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு மூணு கில்லு கருவேப்பிலை, அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம வந்து வீட்லேயே எலுமிச்சங்காய் இருந்துச்சு, அதை வந்து பொரித்து நல்லா உப்பு நல்லா உப்புல போட்டு நல்லா அறுத்து போட்டு ஊற வச்சு, ஒரு சட்டி இருக்கு இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த சட்டியில் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். அதை தான் வந்து இப்போ வந்து நம்ம தாளிச்சிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு விட்றோமோ அந்த அளவுக்கு ஊறுகாய் வந்து நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போது எச்சுருது இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கெல்லாம் ஊறுகாய் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் போட்டு போயிருங்க. என்னால் நம்ம ஊறுகாய் மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை ஸ்கிப் ஊறுகாய் வந்து பார்க்கறதுக்கே எவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போது சாப்பிடணுன்னு தோணுதுங்களா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் தான் என்னோடய வீடியோஸ் வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க. வந்து பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய சேனலை. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.